அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் சேர்ந்து அடங்கிய ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. எப்போவாச்சும் ஒரு முறை தான் இந்த பிரபஞ்சமானது தனித்தனி சிறப்புகள் கொண்டவை எல்லாத்தையும் ஒரே நாளில் சேர்த்து அற்புத நாளாக அந்த நாளை வந்து மாற்றி தரும். அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு ஒரு அதிசேர்க்கை கொண்ட ஒரு நாளாக தான் அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படி சிறப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு கூட கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல உங்களுக்கு இது போன்ற பரிகாரங்கள் எப்படி தெரியுது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா எங்களுடைய தாத்தா, கொள்ளு தாத்தா, என்னுடைய அப்பா வரைக்குமே எல்லாருமே வந்துட்டு கோயில் அர்ச்சகர்களாக வந்துட்டு பணிபுரிஞ்சாங்க. அவங்க சொன்ன சில குறிப்புகள், அவங்க எழுதி வச்ச அந்த புத்தகங்கள். ஏன்னா எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரிகார புத்தகங்கள் நோட்டே வந்து வச்சிருக்கிறாரு. அதுலேருந்து பார்த்து தான் நான் உங்களுக்கு பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம், கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான பரிகாரமெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்து இந்த law of attraction, reiki number, sigil symbol இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேங்க. அதனால அதுலேருந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு முக்கியமான விஷயங்கள் எதெல்லாம் சொல்லலாமோ அதை மட்டும் நான் பேசிக்காக எடுத்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து எனக்கு இந்த பரிகாரங்கள் எல்லாம் வந்துட்டு தெரியும். இவை தாண்டி நம்மளுடைய சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு புதுசாக சேனல் ஆரம்பித்து இப்போ ஓஹோன்னு போயிட்டுருக்கிற ஒரு சில சகோதரிகள் கொஞ்சம் அதில் மாற்றி மாற்றி வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு சில பொருட்களை மட்டும் மாற்றி சொல்கிறாங்க. இப்படி நீங்கள் அந்த மாதிரி சொல்வதன் மூலமாக அந்த பரிகாரத்தை நம்பி செய்கிறவங்களுக்கு முழுமையான பலன் வந்து கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு விஷயத்த சரியாக வந்து சொல்லுங்கள். நீங்கள் என்னோட சேனல் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி சொல்கிறதுனாலும் அதில் நான் எப்படி சொல்லிக்கிறனோ அதே மாதிரி வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வெப்சைட் இருக்குது, அந்த பேர் கூட நான் சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன். அவங்களும் அப்படி தான் அச்சு பிசறாமல் நான் சொல்கிறதே தான் அதே மாதிரி வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா நான் சொல்ல வேண்டிய அந்த தகவல்களானது உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா போதும். ஏன்னா எல்லாரும் என்னுடைய சேனலே பார்க்குறீங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச வேறு யாராவது பேசுறதையும் நீங்கள் கேட்கலாம். அப்போ என்னுடைய தகவல்கள் தான் அவங்களும் சொல்கிறாங்கும் போது உங்களுக்கு அதன் மூலமாவது பலன் கிடைக்குது இல்லையா? அதனால் நான் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இது தெரியாமல் ஒரு சிலர் வந்து பேச வைக்கிறாங்க. நான் பேச வேண்டான்ட்டு நினைக்கிறேன். சரி, இதை பற்றி பேசிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த நாள் வந்து எப்படி இருக்கு, சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிட்டு இந்த நாளுக்கு உண்டான பரிகாரத்தை வந்து சொல்லிடுறேன். சரி, இன்னைக்கு அப்படி என்ன விசேஷமான சிறப்புகள் இருக்குது அப்படின்னு வந்துட்டு பார்த்தலாம். இன்னைக்கு நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படியாகட்டும், இறை வழிபாட்டுக்காகட்டும் ஒரு அற்புதமான நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு நமக்கு டிசம்பர் மாதத்தின் 3ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க.
கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிற எல்லாருமே வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும்போது அவங்க எவ்வளவு பெரிய அமௌண்ட்டு கடன் வாங்கியிருந்தாலும் அதை சீக்கிரமாக அடைப்பதற்குண்டான வழியும் அந்த பணத்தொகையும் வந்துட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை கொடுப்பதன் மூலமாகவும் நம்மளுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம சுலபமாகவே மீண்டு வரலாம் அப்படின்னு சொல்லலாம். இவை தாண்டி இன்னைக்கு என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கு பகவானுக்கு உரிய எண்ணான 9ங்கிற எண் இந்த கார்த்திகை மாதத்தின் 18ஆம் தேதி கூட்டுத்தொகையில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்தது முருகப்பெருமானுக்கு உரிய 6ங்கிற எண் இந்த மாதத்தினுடைய 12 அப்படிங்கிறதுனுடைய கூட்டுத்தொகையிலையும் தேதியில் இருக்கக்கூடிய 3ங்கிற கூட்டுத்தொகையிலும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது. இன்னைக்கு நமக்கு 3 3 3 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. 3ங்கிற எண்ணானது குரு பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாக கருதப்படுது. குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் நல்ல ஒரு மங்களகரமான நிகழ்வுகளையும் வீட்டில் வந்து ஏற்படுத்தி தரக்கூடியவர் அப்படின்னே சொல்லலாம். அவருக்குரிய எண்ணான 3 அப்படிங்கிற நம்பர் இந்த தேதியானது 3 அப்படிங்கிறதுலையும் அமைஞ்சிருக்குது. மாதமானது 12ங்கிறதுல வர கூட்டுத்தொகையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்த திதியானது திருதியை. இந்த திருதியை திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 3வது திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி அற்புதமாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி இந்த திருதியை திதியை, அதுவும் இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த திருதியை திதியை ரம்பா திருதியை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இந்திரலோகத்தில் நடன மங்கைகள் 4 பேர் இருப்பாங்க இல்லையா, தெரியும்னு நினைக்கிறேன். ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமா இவங்க இருப்பாங்க இல்லையா. இதில் ரம்பை அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன தவறு இழைச்சதுனால அவங்களுக்கு வந்துட்டு பூலோகத்தில் போய் நீ வந்து தவம் இருந்து புண்ணியம் ஈட்டிய பிறகு நீ மேலே வான்னு சொல்லிட்டு ஒரு சாபம் வந்து கிடச்சிருச்சு. அதனால் அவங்களுடைய அந்த பெயர், புகழ், அந்த அந்தஸ்து, அவங்களுடைய அழகு எல்லாமே வந்து குறைஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க பூலோகத்துக்கு வந்த பிறகு பார்வதி தேவியை நோக்கி தவம் இருக்கிறாங்க.
இவ்வாறு அவங்க இருந்த தவத்தின் பலனா
அவங்களுக்கு திரும்பவும் வந்து இழந்த அந்த பதவி, அந்தஸ்து, அழகு எல்லாமே திரும்ப கிடைக்குது. அவங்க திரும்பவும் வந்து இந்திரலோகத்தில் நடனம் ஆடிடுறாங்க. அப்படி அவங்க திரும்ப எல்லாத்தையும் பெறப்பட்ட ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த ரம்பா திருதியை அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நம்ம யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ஏமாந்துருந்தோம் அப்படிங்கும் போதோ, இல்லை நமக்கு வரவேண்டிய சொத்துக்கள் நமக்கு முழுமையாக வரணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் நம்ம வந்து இந்த நாளில் பரிகாரங்கள் செய்யும்போது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இவை தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி 369 அப்படிங்கிற ஒரு போர்ட்டலும் வந்து நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 3ஆம் தேதி, இங்கே 3ங்கிற நம்பர் கிடைக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருடமானது 24வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 6 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்து இது கார்த்திகை மாதத்தின் 18ஆம் தேதி. இங்கே நமக்கு 9ங்கிற சேர்க்கை வந்து கிடைக்குது. இப்படி இத்தனை சிறப்புகளும் இங்கே ஒருங்கே வந்து அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நம்ம பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 3 ஏலக்காயை வச்சு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அற்புதமான ரிசல்ட் தரும். இதை செய்யறதுக்கு நீங்கள் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ 3 நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காயை வந்து நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. செய்யறதுக்கு ஏதாவது நேரங்காலம் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்றைய இரவு 12 மணிக்குள்ளே செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்து இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்திலோ அல்லது சிவப்பு நிறத்துலையோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும்தான் நீங்கள் கேட்க போகிறீங்கன்னா பச்சை நிறம் பயன்படுத்துங்க. வேறு விதமான கோரிக்கையோ நிறைவேறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிவப்பு வந்து பயன்படுத்துங்க. சிவப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறமாக இருக்கிறதுனால இன்றைக்கி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ நான் சொன்ன இந்த ஏலக்காயவும் இந்த பேனாவையும் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஏலக்காய் எடுங்க. எடுத்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு உரிய ஒரு சிம்பல் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாரின் குறியீடுகளில் இதுவும் வந்து ஒரு முக்கியமான இடத்த வந்து பிடிக்குது. மேலும் இது வந்து நல்ல ஒரு சுபம் லாபத்தை ஈர்த்து தரக்கூடியது. 4 திசைகள்ல இருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடியது. இது எங்கே இருக்கோ அங்கே வந்து அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு ஏலக்காயில் நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. அடுத்த ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு 369ங்கிற பிரபஞ்ச பேராற்றல் சக்தி கொண்ட இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து இன்னொரு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. இது முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ 3 ஏலக்காயிலையும் 3 குறியீடுகள் வந்து நாம் வரைஞ்சி வச்சாச்சு. இந்த ஏலக்காய்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி வந்து உண்டு. நம்ம சொல்கிறதெல்லாம் உட்கிரகிச்சு வச்சுக்கோம். இப்போ இந்த 3 ஏலக்காயும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர்ற மாதிரி அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்கள். அடுத்தது இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சதுனால முடிவில்லாமல் பணம் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டே இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்க. அடுத்து 369 வேறு எழுதியிருக்கோம் இல்லையா, அப்போ நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பங்கள் நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணுங்க. இப்போ சாதாரண இந்த ஏலக்காய்கள் நல்லா வந்து எனர்ஜி ஊட்டப்பட்டவையாக மாறி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது இது நடக்குமா நடக்காதா, பழிக்குமா பழிக்காதா அப்படின்ட்டுலாம் சந்தேகத்தில் பண்ணாமல் மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு யார்ட்டையும் பேசாமல் தெளிந்த மனமாக இதை வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயம் வந்து நடக்கும். நம்பிக்கையோடு செய்கிற எல்லா பரிகாரத்துக்கும் நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும். இப்போ இதில் அந்த ஸ்வஸ்திக் சின்னம் போட்டிருந்தீங்க பாருங்கள். இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமான இந்த துவரம் பருப்புக்குள்ளே நல்லா தோண்டி அதுக்குள்ளே வந்து நீங்கள் இதை புதைச்சி வச்சு மேலே துவரம் பருப்பு வச்சு மறைச்சி வச்சுருங்க.
இதை நீங்கள் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் உங்களுக்கு எப்போ ஞாபகம் வருதோ அந்த சமயத்தில் இதை வந்து நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுறது நல்லது. அது வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். அடுத்து இன்னொரு ஏலக்காய் இருக்கு இல்லையா, இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சது. இதை வந்து உங்களுடைய பர்ஸ்லேயோ அல்லது பீரோலையோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் வைக்கிறது நல்லது. கண்டிப்பாக பணம் வைக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். அடுத்து இன்னொரு ஏலக்காய் இருந்துச்சு இல்லையா, 369ன்னு எழுதுனது. இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய தலகாணி உரைக்குள்ளே வைங்க. தலகாணிக்கு அடியில் கிடையாது, தலகாணி உரைக்குள்ளே ஏதாவது ஒரு முக்கியமான வேண்டுதல் நிறைவேறணும்னு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு இதை வந்துட்டு நீங்கள் தலகாணி உரைக்குள்ளே வந்து வைங்க. தினந்தோறும் இந்த தலகாணியில் நீங்கள் படுத்து தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு நம்ம வச்சு இந்த ஏலக்காய்கள் எல்லாத்தையும் நம்ம தூக்கி கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இன்றைக்கி இந்த நாளில் இந்த 3 ஏலக்காயை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு அதிகப்படியான பலன்கள் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பிடிச்சி.
மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.